மாஸ் பேராஷூட்டா? என்ன பேராஷூட்டு?
இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபா பேராஷூட்.
இருபத்தி அஞ்சு ரூபா பேராஷூட்டா? ரோலக்ஸ் எங்கே போகிற? தனியாக போகிற?
ஓ அப்போ இங்கே வரல சொல்லு நீங்க.
மார்க் பண்ணியிருக்கிற இடத்த பாரு. ஒரு பைக் நிப்பாட்டி இருக்கு மார்க்கில்.
கேக்குதா ப்ரோ? எக்கோ அடிக்குது.
கேட்குது ப்ரோ.
யாருதான் எக்கோ அடிக்குது?
யாரும் பாருங்க, யாருன்னு பாருங்க.
ஹலோ ஹலோ சுடுங்க.
இங்கே ஹெவி ஸ்டாக் இருக்கு, யாருக்காச்சும் வேண்டுமா?
Hello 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 Ajith bro நீங்கள் பேசுங்க. ரோலக்ஸ் மியூட் கொடுத்துருக்கேன் பார்ப்போம்.
பூவாசம் புறப்படும் பெண்ணே நான் பூவரைந்தான்
ப்ரோ
கட்ட பொட்ட மலை ஏறுமையப்பா தன்ன தன்ன தன்ன.
தேன்
ரோலக்ஸு
செந்தூர பூவே செந்தூர பூவே.
அஜித்தோட தான் நினைக்கிறேன். அஜித்தோட தான் நினைக்கிறேன்.
ஹலோ, ஏங்குள்ளதா
நீங்கள் தான் சுட்டிங்க, எனக்கு எக்கோ அடிச்சது.
ப்ரோ?
விட்டது நானு ப்ரோ.
இப்போ நான் சுடலை.
அப்போ எக்கோ அடிக்கிறது Rolex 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 Rolex.
Bro ஆனா நீ எதுக்கு எடுத்தாலும் என்னையும் சொல்லுங்க. ஒரு சின்ன பையன் கிடைச்சா போதும், அவனை வச்சு மிளகா அரைச்சிடுறது.
ஏறு நீ சுடு, நான் மியூட் போடுறேன். சுடு சுடு சுடு, மியூட் போடுறேன், சுடு. ஓகே ரைட்டு. ரோலக்ஸ் தான். ரோலக்ஸை மியூட் போட்டால் சரியாயிடுச்சு.
நான் சுடவே இல்லை.
நீ டிப்பு டிப்புன்னு அடிச்சு நான் பார்த்தான் இருந்தேன். எப்பா நான் மியூட் போட்டது உனக்கு தான். அங்கே கேஸ் can பற்ற வச்சுருக்காரு பாரு, பத்தியா?
ஏய் நவுளுங்க.
நல்லா வேலைங்க. சுட்டுட்டு அப்புறம் நவுளுங்கிறீங்க. வேற வேற பேட்டை பேட்டையோட காற்று அடிக்குது போல் இருக்கு.
என்ன சுடுறதுக்கு முன்னாடி நவுளுங்கிற அப்படியே? பேட்டை அப்பப்போ வந்து போறாருல, அதான் போகணும்ல.
ம் ஆமாம்மா.
சரி வாங்க ஜோனு போவோம். ரெண்டு ரெண்டு பேராக போய் நான் ஜோனில் போய் இறக்கி விட்றேன் வாங்க.
தெய்வமே தெய்வமே
வண்டி வேணுமா எப்படி?
வண்டி வேணும்.
வாங்க அருண் பவுல், உட்காரியா? ட்ரிபிள்ஸ் போலாம் வா. அருண் பவுலை போய் இறக்கி விட்டு வரேன்.
ம்ஹும்.
அவர் கொஞ்சம் கால் வலிக்கும், மலையேறாரு இல்லையா? அவரை போய் ஜோனில் போய் இறக்கி விட்டு வரேன்.
ம். ஐயா ஐயா ஐயா.
ஏறுங்க.
Abikan ப்ரோ, நீங்க நீங்க பாஸ் போடல இந்த வாட்டி
ம் போடல, போடவே இல்லை
பாஸ்லாம் அழகாக போடலாம் ப்ரோ. இரநூத்தி ஐம்பது ரூபா தான் என்னமோ.
ப்ரோ.
ப்ரோ. எக்ஸ்பாக்ஸ் கம்மி, இதுக்கு நான் ஐநூறுரூவா.
ஓ ஷிட்டு, இரநூத்தம்பது ரூபா தான் பாஸு.
அஜித் ப்ரோ, அப்பனா எனக்கு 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 போடுங்க ப்ரோ. நான் அமௌண்ட் இங்க வண்டி இருக்கு.
ஆ வா வா. அப்படியா?
என்ன தூக்கி வண்டி என்ன விடுங்க, என்ன வண்டி என்ன விடுங்க.
சரி. ஆ இந்த அவரை வண்டியாண்டு விட்றேன். வண்டி எட்டு வரட்டும். ரோலக்ஸை காப்பாற்றிட்டு வாங்க. சரி, நான் ரோலக்ஸை நான் கூப்பிட்டு போகிறேன். அவன் பைக்கில் வர ஆசைப்பட்றான். வா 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 பைக்கில் வா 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 வா.
இருங்க, நான் லூட்டு வருதுன்னு பார்க்குறேன்.
பழனிச்சாமி புதுசா மலை ஏறும் நாளப்பா, கருப்பு சட்டா போட்டு வாட்டு. ஏய் இது என்னடா ரோலக்ஸ், நீ ஏதோ டான்ஸ் ஆடினியா தெருவில் நின்று?
ரோட்ல ஆடினது ப்ரோ சும்மா.
வைரலாடா அது டான்ஸு?
அப்பெல்லாம் இல்லை ப்ரோ.
இல்லை இல்லையா? டேய் இதுவாடா அந்த சிக்னலில் நின்றுட்டு இந்த ஹெல்மெட்டை போட்டு ஆடுவியே, ஆடினானே அவனா நீ?
அது
அவனா நீ? வண்டி நிக்கி, கொஞ்சம் கவனம்,
ரெண்டு
போலாம் ப்ரோ.
ஓகே ப்ரோ, என்ன அமைதியாக இருக்கீங்கன்னு பார்த்தேன்.
கொஞ்சம் கவனம்.
<laughs> இல்ல இல்ல ப்ரோ.
வெறும் இதெல்லாம் ஓப்பனாக இருக்குது, கொஞ்சம் கவனம் தேவை.
இங்கேப்பா லூட் பண்ண போகிறேன், எனக்கு லூட்டே இல்லை.
இந்த இடம் நல்லா லூட் பண்ணி இருக்கிறானுங்க.
என்ன இப்படி சந்தத்தை விடுங்க
ஐயோயோ ஐயோ ஐயோ
ப்ரோ என்னை மெய் ப்ரோ மேலே இருக்கான் ப்ரோ.
வாங்க வாங்க, நம்ம அவரை காப்பாற்ற வாங்க.
லூட்டு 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 லூட்டு.
நல்லா அடி வாங்குறாங்க.
என்கிட்ட புல்லட்டு கன்று இல்லாதனால அவனை விட்டுட்டு வந்தேன்.
ஆ சரி வாங்க போவோம், அடிப்போம் வாங்க.
வேற எங்கேயா போவோம்.
ப்ரோ. இந்த சைடில் ஒரு கார் சவுண்டு கேக்குது.
ப்ரோ மேலே இருக்கான் ப்ரோ அவன். Enemy car bro.
விடுங்க
கார் சவுண்டு கேட்குது. அடி, நல்ல அடி,
நல்ல அடியா.
நல்ல அடி ப்ரோ. வாங்க புஷ் பண்ணுங்க.
சரிங்க ப்ரோ,
நாக்கு நாக்கு வாங்க
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
வாங்க, ரெண்டு பேர் நாக்கு. உள்ள போங்க, டக்குன்னு போங்க. கிரனைட் ஓடு ரோலக்ஸு ஜன்னலில்.
ப்ரோ. அதில் ஒருத்தன் இது.
செல்ஃபேடா
செல்ஃபா?
ஆமாம்.
ஐயோ
என்ன அது கண்ணாடி உடைக்க முடியலையே. முடிஞ்சுதா? கரெக்டா?
ஒருத்தன் தான் நாக்கு மேலே இருக்கான் நினைக்கிறேன்.
ஓ சாரி ப்ரோ.
ஓ கிரனைட்டு ஸ்டன்னு யாரு?
யாருக்கு போட்டது ஸ்டன்னு? யார் போட்டது? யாருக்கு போட்டது? ஏங்க சொல்லுங்க.
நான் இல்ல ப்ரோ, நான் இல்ல ப்ரோ, நான் இல்ல ப்ரோ.
பாத்தியா பாத்தியா, நீ தூக்கி நீ நீ தூக்கி போட்டதில் நீ தூக்கி போட்டதை தெளிவாக பார்க்குறேன் நான்.
ஏங்க யாருக்கு போட்டது? யார்?
ஏமாத்துற, என்னையே ஏமாத்துற நீ.
இல்லை இல்லை, நான் உஷாரா இருக்கியான்னு பார்த்தேன். பரவாயில்ல, உஷாரா இருக்க.
வாங்க போவோம்.
ப்ரோ ஃபர்ஸ்ட் எய்டு தாங்க ப்ரோ. Abikan
போட்டேன் ப்ரோ, போட்டேன்.
ப்ரோ ஃபர்ஸ்ட் எய்டு உள்ள இந்த ஒரு பத்து ஃபர்ஸ்ட் எய்ட் இருக்கு ப்ரோ, எடுத்துக்கோங்க.
ஃபர்ஸ்ட் எய்டு இல்லை, அபிகன்ட்டு தான் வாங்கணும். அப்போ தான் அதை யூஸ் பண்ண அவசியம் இருக்கு. சரி வாங்க போகலாம்
போகலாம் ப்ரோ, போகலாம் ப்ரோ.
போகலாம் ப்ரோ.
ம்
அப்சல்யூட்லி ப்ரோ.
திருட்டு பையன்
போலாங்க, வாங்க.
இந்த சைடு
வண்டி என் பக்கத்தில் வண்டி
ஓகே, அவசரப்பட்டு ஏறாதீங்க.
வண்டி சத்தம் கேட்டுச்சு. ஆனால் வண்டி இப்போ லாங்கில் ஒரு ரோட இருக்குமா?
இந்த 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 டைரக்ஷன்லேருந்து என்ன எவனோ இப்போ அடிச்சான் ப்ரோ.
அந்த லாஸ்ட் அந்த பில்டிங்கில் இருக்கானுங்க.
அப்படியா?
வண்டி எடுத்து போயிடலாமா?
ப்ரோ காருக்கு இருந்தால் எடுத்துட்டு வாங்க.
கார் அங்கே கார் இருக்கு.
காருக்கு தான் எடுத்துட்டு போயிடலாம்,
ம்
எடுத்துட்டு போயிடலாம்
சரி, எடுத்து வாங்க, எடுத்து வாங்க, நான் முன்னாடி ஓடுறேன். அங்கே ஒரு கார் இருக்கு நம்ம வீட்டில். வீட்டில் ஒரு கார் இருக்கு.
ப்ரோ. ஒருத்தன் இல்லை,
This mark பண்ணிட்டு அடி ரோலக்ஸு. இங்கே ரோலக்ஸ் எங்கேன்னு சொல்லு, நான் ஓடிட்டு இருக்கேன் ஓப்பனில்.
ஒருத்தன் ஏர்ல வந்தான் ப்ரோ. ஒருத்தன் இந்த டைரக்ஷன் வந்து அடிக்கிறான் ப்ரோ.
ஓகே, கார் இருக்கு, வா, கார் இருக்கு, வா. யார் வரீங்க? காரு
பார்த்துட்டேன், இங்கேருந்து ஒருத்தன் வரான்.
அவன் கார் எடுத்து வரான் இருக்கு.
ஆ Abikan ப்ரோ, அவன் காருக்கு தான் வரான், விட்றாதீங்க அவனை.
கார் எங்கே இருக்கு? கரெக்டாக காரை மார்க் பண்ண பார்ப்போம்.
நாக்கு
சூப்பரு. நசுக்குங்க நசுக்குங்க நசுக்கிடுங்க அவனை, நசுக்கிடுங்க.
ப்ரோ. அவனுக்கு யாரும் இது ஸ்மோக் போட்டாங்க இப்போ
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்.
கார் எட்டு ஒரு லாங்கில் ஒரு டீம் வருது பாருங்க. லாங்கில் கார் எட்டு ஒரு டீம் வருது பாருங்க.
அந்த கார் எடுக்க தான் ஒருத்தன்.
அடி, சரியான அடி அடி. இங்கே ஒருத்தன், இங்கே ஒருத்தன் அடி, நல்ல அடி. இங்கே ஒருத்தனுக்கு
ப்ரோ. இந்த கார் எடுத்துன்ற ப்ரோ, எடுத்துன்றங்க.
கார் எடுத்துருங்க. இந்தா ப்ரோ, கார் எடுக்க வரான் ப்ரோ. கார் வண்டியில் ஒருத்தன் வரான்.
வாங்க வாங்க வாங்க, இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க, இறங்கு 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 இறங்கு. ஏங்க வந்து இறங்குங்க.
Okay okay okay,
ஒருத்தன் இறங்கிட்டான், ஒருத்தன் இறங்கிட்டான் ப்ரோ, ஒருத்தன் இறங்கிட்டான். சேஃபு.
ஒரு ஒரு
super super. எல்லாரும் காடி நினைக்கிறேன். வண்டி எடுங்க போவோம். இந்த ஜோனில் செத்துருவோம்னு நினைக்கிறேன் நான். வண்டி இல்லையா டைம்? நீங்கள்
ஏ ஒருத்த வரா ஒருத்த வரா ஒருத்த வரா, அடிக்கடி அவன் அவ்வளோ. கை வைங்க கை வைங்க கை வைங்க கை வைங்க கை வைங்க கை வைங்க கை வைங்க.
வண்டி எடுங்க, போயிடலாம். வண்டி எடுங்க மிஸ்டர் ரோலக்ஸ், வண்டி எடுங்க.
சீக்கிரம் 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 சீக்கிரம்.
எல்லாரும் முடிஞ்சாங்களா ப்ரோ?
ம்
ஆ முடிச்சு.
போயிட்டுருக்கு.
ப்ரோ
எனக்கு எல்லாமே அசிஸ்ட், எனக்கு எல்லாமே அசிஸ்ட். சீக்கிரம் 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 ப்ரோ.
ஏ வாங்க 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 வாங்க. ஆ டைம் இல்லை, வாங்க வாங்க. எப்போ ரொம்ப தூரம் ஜோனு. பத்தொம்போது செகண்டு தான் இருக்குது.
ஒருத்தன் பக்கியில் வந்து நிற்கிறான்.
பக்கியில் ஒருத்தன் வரான்.
அகில் நிற்கல, போயிட்டே இருக்கு பாரு. வண்டி கவுத்துறாங்க. அப்புறம் அந்த பிரிட்ஜ் இருக்கு பாருங்க,
அந்த இது கரையோரத்துல போ, கரையோரத்தில் போ, கரையோரத்தில் போ, கரையோரத்தில் போ.
பிரிட்ஜுக்கா போட்டா வேணாமா?
பிரிட்ஜுக்கு போயிரு, பிரிட்ஜு போயிரு.
இங்கே நிற்கிறான், வண்டி நிற்கிது பாரு.
ஏங்க வண்டி நிற்க போயிரு.
ரோலக்ஸு இந்த பையனை விட்டீங்கன்னா வண்டி ஜோலி முடிச்சிருவான்.
ஐயோ அந்த அந்த
நெட்வொர்க்கே லேக் ஆயிடுச்சு ப்ரோ.
நீ நிப்பாட்டுமா இல்லை அந்த பிரிட்ஜுக்கு
ப்ரோ பிரிட்ஜு
போ பிரிட்ஜு போ, பிரிட்ஜு
போயிட்டுமா?
பிரிட்ஜுக்கு போயிரு, பிரிட்ஜுக்கு போயிரு, பிரிட்ஜுக்கு போயிரு.
போ, பிரிட்ஜு போ, பிரிட்ஜு போ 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 போ.
ப்ரோ இங்கே ரெண்டு டிராப் இருக்கு ப்ரோ ஒரே இடத்துல.
பிரிட்ஜில் போய்.
ஸ்மோக்கு போட்டிருக்கேன். கண்ணு வந்து இடிக்கிட்டவனு. நிறுத்து. லெஃப்டில் லெஃப்ட் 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 லெஃப்ட்டு.
ஆ
ஐயோ ரோலக்ஸே, தயவு செஞ்சு அடுத்த பாட்டி நானே வண்டி ஓட்டுறேன். Left left left. இப்போ அந்த மேட்டிட்டு நிறுத்து. ஆ போதும் போதும் போதும்.
அங்கே எனிமி இருக்கானுப்பா.
ஏய் எங்க ப்ரோ? ஐயோ ப்ரோ எல்லா இடத்துலயும் எனிமி ப்ரோ.
ஏ இங்கே எனிமி இருக்கான்ப்பா. இங்கே எனிமி இருக்கான்.
நாக்கு வா, பின்னாடி பின்னாடி ரோலக்ஸ், இங்கே வா, இங்கே இங்கே வா.
இன்னும் இருக்கான் ப்ரோ, இன்னொருத்தன் இருக்கான்.
என் மார்க்கில் ஒருத்தன் தான் அடிச்சிங்களா?
ஐயா வர்றீங்களா?
ஓட்டம் கோப்பா அவனை அடிச்சிட்டான்.
வரான்
ஏங்க வண்டி எடுத்து வாங்குங்க, வண்டி எடுத்து வாங்க ப்ரோ. ப்ரோ இங்கே ஒருத்தர் இருக்கான் ப்ரோ. இங்கே ஒருத்தர், இங்கே ஒரு டீம் இருக்குது. ரோலக்ஸ் வண்டி எடுத்து வர முடியுமா? வாய்ப்பு இருக்கா?
செத்து போயிடுவோம் ப்ரோ.
ரோலக்ஸு என் மார்க் ஆல்ரெடி என் மார்க் பார்த்துக்கோ. ஒரு மேப் இருக்கு. என் மார்க் பார்த்துட்டியா? அங்கே ஒருத்தர் இருக்கான், இங்கே இங்கே ஒருத்தர் இருக்கான், இந்த இடத்துல ஒரு இடத்துல இருக்கான். ஒரு கார் வருது, உங்கள் சைடு தான் ஒரு கார் வருது. படுத்துட்டான். கார்காரன் வந்து நின்றுட்டான், இங்கே நின்றுட்டான் கார்காரன். கார்காரன் இங்கே வந்து நிற்கான். ஏ ரோலக்ஸு கார்காரன் வந்து நிற்கான் பாரு. ரெண்டு பேர் கவர் எடுத்துருக்கானு, ரெண்டே பேர் தான் கவர் எடுத்து நிற்கானு. பின்னாடியே ஒரு கார் வருது. சூப்பராக அடிக்கலாம்.
ஏ அவனை நேடு போடுறான்.
சூப்பர். இன்னொரு கார் வருது ரோலக்ஸு. ஆ
ஏ பின்னாடி எனிமி, பின்னாடி எனிமி.
அவன் சிங்கிள் தான். உங்கள் சைடு இருக்கவன் சிங்கிள் தான். நீ பாத்தியில்ல இப்போ நீ
ம்
அப்படி நிற்காத, பின்னாடியே நிற்கானு எனிமி. பின்னாடி மலையில இருந்தானு. அவன் அந்த பள்ளத்தாக்கில் நிற்கான் ரோலக்ஸு. நீ ஏறாத.
அதனால தான் இங்கே நின்னுட்டேன்.
அது ரெண்டுக்கும் கூட நிற்கான், ஏறாத. நீ ஏற்கனவே நின்ன இடம் தான் கரெக்டு ரோலக்ஸு. கொஞ்சம் பின்
ஏ உண்மையிலே கடுப்புங்க இது. உண்மையிலே சொல்லப்போனா நிறையா கிளிச்சுங்க, நிறையா கிளிச்சுங்க,
ப்ரோ ப்ரோ இந்த இங்க இருக்கான் ப்ரோ, இங்க இருக்கான் ப்ரோ. இந்த இந்த குடோன்ல.
சரியான கிளிச்சுங்க. இது கூட தேவை அர்ஜென்ட்டுக்கு இது கூட எடுக்க முடியல. ஸ்மோக்கும் கூட.
சூப்பர்ரா.
இதெல்லாம் Abikan கிட்ட வந்து கத்துன்றது.
ஓஹோ
என்கிட்ட எத்தனை ரெண்டு கிலோ
அவன் தான் ஃபஸ்ட்டு ஏறணும். நீ ரைட்டில் ஏறிடு.
ஸ்லோ ஸ்லோ ஜோனில் மாட்டிடாத, லைஃப் குறைஞ்சிரும். ஆ அங்கே தான் இருப்பான். Slow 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 slow. அவன் கேம்பர் மாதிரி தான் தெரியுது.
இந்த வீட்டில் எனிமி இருக்கான் ரோலக்ஸு. ஒரு கண்ணு இருக்கு பார்த்துக்கோ.
நான் எங்க இருக்கேன்னு செக் பண்ண நான் பார்த்துட்டான்.
ஆ அங்கே போயிட்டான், லாங்கில் போயிட்டான். கொஞ்சம் லாங்கில் போயிட்டான் ரோலக்ஸ் அவன்.
அருண் ப்ரோ, அருண் ப்ரோ பார்த்துக்கோங்க.
ஆம் ப்ரோ, ஆம் ப்ரோ, பார்த்தேன் ப்ரோ.
சூப்பர் ரோலக்ஸு, வேற லெவல் ரோலக்ஸு.
ஓகே, லெஃப்டில் ரோலக்ஸ் பக்கம் போகலாம். ரோ ரோலக்ஸ் பக்கம் போகலாம்.
ரோலக்ஸு வரான் வரான். சூப்பர் ரோலக்ஸு, வேற லெவல். ஹீல் பண்ணு, ஹீல் பண்ணிக்கோ. ஏங்க ரோலக்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க அபிகனு.
ஏங்க வரும்போது என்ன அடிச்சேன், நானே ஹீல் பண்ணிட்டு போயிருங்க.
ரோலக்ஸ் ஏதாவது கிரனைட் கிரனைட்டு.
சூப்பரு,
சூப்பர். லாங்கில் ஒன்று மட்டும் அடி ரோ ரோலக்ஸு. சூப்பர்.
வீட்டுல ரெண்டு பேர் ப்ரோ. இந்த வீட்டுல ரெண்டு பேர் ப்ரோ.
முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
இந்த இந்த வீட்டுல இந்த வீட்டுல ரெண்டு பேர் ப்ரோ.
லாங்கில் படுத்துடக்கான் பாரு, லாங்கில் ஒருத்த படுத்திருக்கான் பாரு ரோலக்ஸு. ரைட்டில் லாங்கில் ஒருத்த படுத்துடக்கான். ஆ எந்திரிச்சான் அவன்.
ஏ கல்லு பின்னாடி ஒருத்தர் இருக்கான், கல்லு பின்னாடி ஒருத்தர் இருக்கான்.
கரெக்ட்.
முடிஞ்சு. நாக்கு செல்ஃப் ஐடி நினைக்கிறேன் பாரு. ரோலக்ஸ் முடிச்சா வா வா, முடிச்சுன்னு காப்பாற்றுவா, காப்பாற்று காப்பாற்று. அஜித் ப்ரோ வாங்க ப்ரோ, வாங்க வாங்க ப்ரோ, வாங்க.
அருண் அருண் போல் தான். அஜித் ப்ரோவா?
ஸ்மோக் போட்டு வாங்க ப்ரோ, ஸ்மோக் போட்டு போடுவோம், ஸ்மோக் போடுவோம்.
அருண் அருண் போல். ஏய் ஹீரோ அடி அடி.
இல்லை வந்துருச்சு, இல்லை வந்துருச்சு, இல்லை வந்துருச்சு.
சூப்பர். அவனை முடிய ரோலக்ஸ். அவன் அவன் செத்துட்டான். அவன் ஜோன் நாக்கு விட்டுரு. இந்த புல்லை பார்த்துக்கோ, புல்லை புல்லை பார்த்துக்கோ. புல்லுல எவனும் இருக்க போகிறான்.
நாலு பேர், மூணு பேர்.
ரோலக்ஸு வேற லெவல் போ.
அருண் ப்ரோ உங்கள் ரைட்டில் பாருங்க, யாராவது இருக்கானா பாருங்க.
மார்க் பண்ண ரோலக்ஸ். அங்க ஒருத்தன் இருக்கான். ஏய் அந்த கார்னர்ல இருக்கான். Correct, super.
Bro. Chicken தான் நம்மளுக்கு தான் bro.
ரெண்டு பேர் இருக்காங்க.
Purple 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 smoke bro. Purple smoke purple smoke.
Super.
இங்க இங்க ஒருத்தர் இருக்கா, இங்க ஒருத்தர் இருக்கா.
அங்க ஒருத்தன் இருக்கான். Abikan த்ரீ டென்ல த்ரீ டென் படுத்திருக்கான் படுத்திருக்கான் Abikan படுத்திருக்கான் Abikan.
த்ரீ டென்லையா? மரத்துக்கிட்டியா?
ஆமாங்க, ரெட் மார்க் ஆரஞ்சு மார்க்குங்க.
இங்கேங்களா?
படுத்திருக்கான், புல்லுல படுத்திருக்கான் பாருங்க.
ஓகே ஓகே ஓகே, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஏன் செத்து போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க.
செத்துட்டான் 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 செத்துட்டான்.
Bro செத்துந்து ப்ரோ.
ஏங்க அதான் நான்
ஐயோ
ப்ரோ ப்ரோ இந்த
அப்பவே சுற்றுறேன் ப்ரோ.
ஏய் அங்க அங்க வரான் அங்க வரான் அங்க வரான்.
டைரக்ஷன், இந்த டைரக்ஷன். ஆமா.
சிக்ஸ்டி சிக்ஸ்டி சிக்ஸ்டி
இங்க இருக்கான் ப்ரோ.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் பார்த்து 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 கேர்ஃபுல்லாக இருங்க.
மரம். சூப்பர்.
கல்லுக்கிட்ட ஒருத்தன்
விட்டுருங்க விட்டுருங்க. அவன் ஜோன் இங்க இங்க கிரனேடு கிரனேடு.
அவ்வளோ செத்த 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 செத்தான். ஜோன்லேயே சாப்பிட்றான். ஆ வெண்ணு வெறித்தனமான மேட்ச், வெறித்தனமான மேட்ச்.
Rolex super Rolex.